Hi friends, வீட்டில் இருக்கிற பீட்ரூட்டை வச்சு தான் இந்த அல்வா பண்ண போகிறோம். 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். கிளாஸி லுக்கோட ரொம்பவே சாஃப்டாக ஒரு அல்வா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கப் பீட்ரூட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அதே சேம் கப்பில் 1 கப் தண்ணி சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். 2 கப் பீட்ரூட்டுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் சீக்கிரம் அரைக்க முடியும். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வேறொரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி அதில் இருக்க ஜூஸ் மட்டும்தான் நமக்கு வேணும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு கரண்டி வச்சு அமுத்துனீங்க அப்படின்னா அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி நம்மக்கிட்ட மீதி இருக்க பீட்ரூட்டையும் சேர்த்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த சக்கையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீதம் இருக்க பீட்ரூட் ஜூஸையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இப்போ எந்த பேனில் ஹல்வா பண்ண போகிறோமோ ஸோ அதே பேன்லேயே ஃபில்டர் பண்ணிக்கோங்க இன்னொரு தடவை. ஏன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணால் தான் அந்த கிளாஸி லுக்கில் ஹல்வா நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மீதியும் கொஞ்சம் இவ்வளோ சக்கை இருக்குது, இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே எந்த கப்பில் நீங்கள் பீட்ரூட் எடுத்தீங்களோ அதே சேம் கப்பில் 1.5 கப் போல் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஹாஃப் கப் போல் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். சர்க்கரை, கார்ன்ஃப்ளவர் எல்லாமே இந்த பீட்ரூட் ஜூஸில் நல்லா கரைஞ்சிடணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பீட்ரூட் ஹல்வா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எந்த ட்ரேயில் போட போகிறீங்களோ ஒரு பாத்திரமோ பிளேட்டோ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தடவி விட்டுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னா ஹல்வா ரெடி பண்ண உடனே இதில் ஊற்றுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம், பிஸ்தா, முந்திரி தான் சேர்த்துக்கிருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அல்வா பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் அல்வா மிக்சரை வச்சுக்கலாம். அடுப்பை ஹைலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டி ஆகிற வரைக்கும் கையிலே வச்சு ஹையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஹல்வா லைட்டாக கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம கடைசி அல்வா பண்ணி முடிக்கிற வரைக்கும் சிம்மில் தான் அடுப்பு இருக்கணும். ஸோ அது வரைக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. கை விடாமல் கிளறிட்டே இருங்க.
அடியில் பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் நல்லாவே கெட்டி சேர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் லைட்டாக கிளறி விடுங்க. இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கெட்டியாகிற டைமில் ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இதுக்கு மொத்தமாக ஒரு 1.5 ஸ்பூன் நெய்யே போதும். நெய் இல்லாமையே பண்ணலாம், அது வரைக்கும் அல்வா நல்லா தான் வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சம் 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யெல்லாம் கொஞ்சம் உறிஞ்சி உறிஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் நெய் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக இன்னொரு 1/2 டீஸ்பூன் நெய். மொத்தமாக நான் வந்து 1.5 ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். நெய் நிறைய சேர்க்கலை. இந்த மாதிரி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் ஹல்வா சேர்ந்து வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஹல்வா எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது பண்ணி முடிக்க 15 நிமிஷம் ஆச்சுன்னா எனக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்ட வராமல் வரும். இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்க பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் அந்த அல்வாவை சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இதை ஒரு நெய் தடவின கரண்டி வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே சூடாக சாப்பிட்றதா இருந்தாலும் அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி லைட்டாக கொஞ்சமாக பீஸ் போட்டு சாப்பிட போகிறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒரு 2 மணி நேரம் ஆகும் இது ஆறுறதுக்கு. ஒரு 2 ஹவர்ஸ் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 மணி நேரம் ஆச்சு. இந்த மாதிரி அல்வா நல்லா செட் ஆகி வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் தான் பீஸ் போட்டிருக்கேன். இப்போ ஒரு பீஸ் எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஹல்வா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சாஃப்டான ஒரு அல்வா பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.